சிலுவையில் அறையுண்ட மெசியா இறை வல்லமையும் நிறை ஞானமுமாய் உள்ளார். இதை உள்ளங்கள் உணர்ந்திடட்டும், இந்த உலகமும் உணர்ந்திடட்டும். அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா, அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நெஞ்சினில் அமைதியை இழக்கின்றோம், மன நிம்மதி இழந்து தவிக்கின்றோம், நோயிலும் சாவிலும் துடிக்கின்றோம். எங்கள் தேவனே சிலுவையில் பொருள் சொல்லுங்கள். இந்த சிலுவை உமது வல்லமையோ, இந்த சிலுவை உமது ஞானமோ, இந்த சிலுவை உமது வல்லமையோ, இந்த சிலுவை உமது ஞானமோ. அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா, அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா. உறவுகள் நிறைவு தருவதில்லை, எங்கள் உள்ளத்தில் அன்பு வளர்வதில்லை. பிரிவுகள் பிளவுகள் பிணக்குகளை எங்கள் வீட்டிலும் நாட்டிலும் வளர்வது ஏன்? இந்த சிலுவை உமது வல்லமையும், இந்த சிலுவை உமது ஞானமும், இந்த சிலுவை உமது வல்லமையும், இந்த சிலுவை உமது ஞானமும். அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா, அல்லேலூ அல்லேலூ அல்லேலூயா. சிலுவையில் அறையுண்ட மெசியா இறை வல்லமையும் நிறை ஞானமுமாய் உள்ளார். இதை உள்ளங்கள் உணர்ந்திடட்டும், இந்த உலகமும் உணர்ந்திடட்டும். கடவுளுக்கு நன்றி பலி செலுத்துங்கள், செலுத்துங்கள்.
கடவுளுக்கு நன்றி பலி செலுத்துங்கள்.
தெய்வங்களுக்கெல்லாம் இறைவனாம் ஆண்டவர் பேசினார். கதிரவன் எழும் முனை நின்று மறையும் முனைவரை பரந்துள்ள உலகத்தை தீர்ப்பு பெற அழைத்தார். எழிலின் நிறைவாம் சீயோனினின்று ஒளி வீச மிளர்கின்றார் கடவுள். வான்வெளி அவரது நீதியை எடுத்துயம்பும். ஏனெனில் கடவுள் தாமே நீதிபதியாய் வருகின்றார். கடவுளுக்கு நன்றி பலி செலுத்துங்கள்.
உன்னதருக்கு உங்கள் நேர்ச்சிகளை நிறைவேற்றுங்கள். துன்ப வேளையில் என்னை கூப்பிடுங்கள், உங்களை காத்திடுவேன்.
கடவுளுக்கு நன்றி பலி செலுத்துங்கள், செலுத்துங்கள். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
உலகின் ஒளி நானே, என்னை பின் தொடர்பவர் வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளியை கொண்டிருப்பார் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
உமக்கு மகிமை. அக்காலத்தில் சகோதரர் இறந்ததால் மார்த்தா, மரியா இவர்களுக்கு ஆறுதல் சொல்ல பலர் அங்கே வந்திருந்தனர். இயேசு வந்து கொண்டிருக்கிறார் என்று கேள்விப்பட்டதும் மார்த்தா அவரை எதிர்கொண்டு சென்றார். மார்த்தா இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் இறந்திருக்க மாட்டான். இப்போது கூட நீர் கடவுளிடம் கேட்பதையெல்லாம் அவர் உமக்கு கொடுப்பார் என்பது எனக்கு தெரியும் என்றார். இயேசு அவரிடம், உன் சகோதரன் உயிர்த்தெழுவான் என்றார். மார்த்தா அவரிடம், இறுதி நாள் உயிர்த்தெழுதலின் போது அவனும் உயிர்த்தெழுவான் என்பது எனக்கு தெரியும் என்றார். இயேசு அவரிடம், உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே. என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் இறப்பினும் வாழ்வார். உயிரோடு இருக்கும்போது என்னிடம் நம்பிக்கை கொள்ளும் எவரும் என்றுமே சாக மாட்டார். இதை நீ நம்புகிறாயா என்று கேட்டார். மார்த்தா அவரிடம், ஆம் ஆண்டவரே, நீரே மெசியா, நீரே இறைமகன், நீரே உலகிற்கு வர இருந்தவர் என நம்புகிறேன் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
உமக்கு புகழ். I am the resurrection and the life. Those who believe in me will live. யோவான் பதினொன்று இருபத்தி ஐந்து. உயிர்த்தெழச் செய்பவனும் வாழ்வு தருபவனும் நானே. என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் இறப்பினும் வாழ்வார். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, I have come to believe that you are the Messiah, the Son of God, he who is to come into the world. Martha. நீர்தான் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்பதை நம்புகிறேன் என்று மார்த்தா இயேசுவை பார்த்து கூறுகின்ற வார்த்தைகள் விசுவாசத்தினுடைய வெளிப்பாடு, விசுவாச பிரகடனம். தன்னுடைய சகோதரன் இறந்த பொழுது இந்த விசுவாசத்தை வெளிப்படுத்துகின்றார். நீர் வாழ்வு தருகின்ற மெசியா, நீர் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் இறந்து போயிருக்க மாட்டான். அப்ப இயேசு சொல்வார், இப்ப கூட ஒன்னும் குறைஞ்சு போகல, வா அவனை போய் பார்க்கலாம், அவனை எழுப்ப போகிறேன். நம்ப முடியவில்லை. என்ன செய்ய போகிறார் என்று மார்த்தாவுக்கு தெரியாது, மரியாவுக்கு தெரியாது. கல்லறை கல்லை அகற்றுங்கள். அப்பொழுது கூட பாருங்கள் எப்படிப்பட்ட அந்த எதிர் ரியாக்ஷன் என்று சொல்லுவோம். ஆண்டவரே, இறந்து நான்கு நாள் ஆயிற்று, நாற்றம் அடிக்குமே, கல்லை திற. பல சமயங்களில நமக்கு பக்கத்துல இருக்கிறவர் நல்ல அனுபவசாலியா இருப்பார், அவருக்கு தெரியும். பெரியவங்களோ அல்லது குறைந்தபட்சம் என்னுடைய அனுபவத்துல இந்த கம்ப்யூட்டர்ல அவர் பெரிய குருவா இருப்பார், அவருக்கெல்லாம் தெரியும். ஆனா நம்ம போய் அவருக்கு ஏதாவது சொல்லுவோம், இது இப்படி இது இப்படி, அப்படியா, சரி இப்படி செய்யுங்க அப்படின்னு கொஞ்சம் தாழ்ச்சியா சொல்லுவார். கடைசியில் பார்த்தா அவர் சொல்றதுதான் சரி. கல்லை திற. கல்லை திறந்ததும் லாசரே வெளியே வா. கட்டுண்டிருந்த நிலையிலே இறந்தவன் எழுந்து வருகிறான். கட்டுகளை அவிழ்த்துவிடும், கட்டவிழ்த்து போகவிடும் இயேசுவே, பாவ கட்டுகளை அவிழ்த்து விடும் இயேசுவே, கட்டவிழ்த்து போகவிடும் இயேசுவே. என்னென்ன கட்டுகள் நம்மை கட்டி வைத்திருக்கின்றனவோ, கட்டி போட்டிருக்கின்றனவோ, அவைகளை எல்லாம் உடைத்து வெளியே வர நம்மால் முடியாது. ஆனால் இயேசுவால் முடியும். இந்த கட்டுகளை அவிழ்க்கக்கூடிய வல்லமை, அதனுடைய சூட்சுமத்தை தெரிந்தவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. God can turn broken reeds like Simon Peter into rocks. கடவுள் உடைந்து போனவைகளை கூட சரியாக்கக்கூடும். ராயப்பரை திருச்சபையினுடைய தலைவராக்கினார். கரடுமுரடானவர், ஆனால் அவரை மனிதர்களை பிடிப்பவர்க்கு தலைவராக்கினார். God can turn.
கையிலே வல்லமை இருப்பவர்கள் சாதாரணத்தை கூட மிக மிக சிறப்பானதாக மாற்ற முடியும். God helps us reveal to the world the inner perfection, the beautiful work of the art that is each of us. Like Jeremiah's potter, God does not quit even when we do. கடவுள் நம்மை விட்டு போவது கிடையாது. இது முடியாது, இது கதைக்கு ஆகாது, இது ஒன்றும் பிரயோஜனம் இல்லை என்று விட்டு விட்டு செல்பவர் கிடையாது. When unburied dead, a man's heart is cold and indifferent about religion. His hands are never employed in doing God's work. எப்பொழுது நம்முடைய இதயம் குளிர்ந்து போய் கிடக்கிறதோ அது இறந்த நிலைக்கு சமம். அல்லது உறவு முறை விரிசல் அடைந்து எட்டி இருக்கும் பொழுதும் அது இறந்த நிலை. ஊதாரி மைந்தனுடைய உவமையில இது தெளிவாக சொல்லப்படுது. ஊதாரி மைந்தனின் தந்தை சொல்வார், உன் தம்பி இறந்து போயிருந்தான், இப்பொழுது உயிர் பெற்று வந்துள்ளான். When his heart is never familiar with his ways, when his tongue is seldom used in prayer and praise, when his ears are deaf to the voice of Christ in the gospel. இறந்தவர் என்று எப்பொழுது சொல்லப்படுவோமாம்? நம்முடைய இதயம் அவருடைய வழிகளை புரிந்து கொள்ளாமல் இருக்கும் பொழுது, நம்முடைய நா செபத்திலும் பாடலிலும் பயன்படுத்தாமல் இருக்கும் பொழுது, திருநாம கீர்த்தனம் பாடாத நாவும் இருந்தென்ன பயனோ நாதா. His ears are deaf to the voice of Christ in the gospel. இயேசு என்ன சொல்லுகிறார் என்பதை கேட்பதற்கு மனமில்லாமல் அல்லது கேட்டும் புரிந்து கொள்ளாமல் இருத்தல் இறந்த நிலைக்கு சமம். When his eyes are blind to the beauty of heaven, when his mind is full of the world and has no room or time for spiritual things, then a man is dead. கண்கள் பார்த்திருந்தும் மனத்தளவிலே இறைவனுக்கும் இறை காரியங்களுக்கும் இடம் கொடுக்காமல் ஆன்ம காரியங்கள் மீது அக்கறை இல்லாமல் இருந்தால் அவன் இறந்தவனே. ஆகவே இறைவனிடம் ஜெபிப்போம். முழந்தாள் இருப்போம். நாங்கள் உம்முடைய வார்த்தைகளை செவிமடுத்தும் உம்முடைய செயல்பாடுகளை உணர்ந்தும் இதயத்தால் கேட்டும் இதயத்தால் பார்த்தும் இதயத்தால் உணர்ந்தும் நீரே வல்லமையுள்ள ஆண்டவர், நீரே வாழுகின்ற கடவுளின் மகன், நீரே மெசியா. ஆண்டவராய் இயேசுவே, தாவீதின் மகனே, மெசியாவே, என் மீது இரக்கமாயிரும் என்று யாரெல்லாம் விசுவாச குரலோடு உம்மை கூவி அழைத்தார்களோ அவர்களெல்லாம் நலம் பெற்றதையும் நன்மைத்தனத்தை பெற்று மாற்றம் பெற்று சென்றதையும் நற்செய்தியில் பார்க்கிறோம். நாங்களும் உம்மை நாடி தேடி வரவும் உம்முடைய அருள் ஆசீரினால் நாங்கள் நலம் பல பெறவும் ஆசீர்வதியும் அருள் பாலியும். இயேசுவே, பாவ கட்டுகளை அவிழ்த்துவிடும். உம்முடைய வார்த்தை ஒன்றே போதும், எனக்கு எல்லாம் நிறைவேறும் என்ற விசுவாச நிறைவை தாரும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆமென். உள்ளத்தின் உயிராய் எழுவாய், உயிருக்கு உணவாய் வருவாய், குரு இவர் கரம் வழி அருள்வாய், இறைவா வருவாய், இறைவா வருவாய். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே எங்கள் மேல் சிநேகமாயிரும். மரியாயின் மாசற்ற இருதயமே எங்கள் இரட்சணியமாயிரும். புனித சூசையப்பரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல புனிதர்களே, தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.